அடுத்தபடியாக நான் பார்க்க வர தொகுதி கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி. கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில கடந்த முறை கமலஹாசன் அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து பிஜேபியை சேர்ந்த வானதி சீனிவாசன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் இங்க போட்டியிட்டாங்க. காங்கிரஸ் வேட்பாளர் மயூரா ஜெயக்குமார் அவர்கள் 42,383 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் வானதி சீனிவாசன் அவர்கள் 53,209 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். கமல்ஹாசன் கணிசமான வாக்குகள் வாங்கினார். அவர் தான் இரண்டாம் இடம் பிடித்தார். ஆனால் இந்த முறை வந்து அந்த தொகுதி யாருக்கு சாதகமா இருக்குன்னு பார்க்கலாம். திமுக 37%, அதிமுக 42%, தமிழக வெற்றி கழகம் 13%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 1%, மற்றவை 5%. சோ தற்போதைய சூழல்ல கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து இது அதிமுக தான் சாதகமான தொகுதியா இருக்கு. சோ மீண்டும் இங்க பாஜக போட்டியிட்டா மீண்டும் வானதி சீனிவாசன் அவர்கள் வெற்றி பெறும் வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. கடந்த முறை மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்கள் இந்த தொகுதியில போட்டியிட்டு அதிகப்படியான வாக்குகள் வாங்கி மிக சிறிய வித்தியாசத்தில் தான் தோல்வி தழுவினார். இந்த முறை வந்து அவர் திமுக கூட்டணியில இருக்காரு. ஆனா நம்ம சாம்பிள்ஸ் படி பாத்தீங்கன்னா அவருக்கான வாக்குகள் இந்த தொகுதியில எதுவுமே கிடையாது. திமுக வாக்குகள் மட்டும்தான் திமுக கிடைக்குது. கமலஹாசன் வாக்குகள் எங்க போச்சுன்னே தெரியல. ஏன்னா மக்கள் அப்படிதான் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம சாம்பிள்ஸ்ல நம்ம நீங்க எந்த கட்சி சார்பா வாக்களிக்கிறீங்கன்னு கேட்டிருந்தோம். அதுல வந்து அதிகமா வந்து மக்கள் நீதி மய்ய கட்சியை சேர்ந்த நபர்கள் யாருமே வாக்களித்த தெரியல. சோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கமலஹாசன் வாக்குகள் எங்க போச்சுன்னே தெரியல. கடந்த முறை அவர் ஒரு ஸ்டார் வேட்பாளர் என்ற முறையில் அதிக வாக்குகள் வாங்கியிருக்காரு. பட் இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா எங்க அதிமுக கூட்டணி மிக சுலபமா வெற்றி பெறும் வாய்ப்புகள் தான் அதிகம்.